SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவில் கடகராசிக்கான வார ராசி பலன் பார்க்கலாங்க. கடகராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் வந்து சந்திரன் வந்து ரெண்டு இரண்டரை நாட்களுக்கு ஒரு டைம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசி அப்படியே சஞ்சாரம் பண்ணிட்டே வருவார். ஓகேங்களா? அது மாதிரி தான் கடகராசிக்காரங்களும். கடகராசிக்காரங்க ஒரு இடத்துல வந்து இருக்க மாட்டீங்க. ஓகேங்களா? உங்களுடைய உங்களுடைய லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்போதான்ப்பா இப்போதான்ப்பா அவர் இங்கே பார்த்தேன், அதுக்குள்ளே எங்கப்பான்னு சொல்லி தேடுவாங்க. இப்படி தான் உங்களுடைய லைஃப் ஸ்டைல் வந்து அமையும். அதே மாதிரி வீட்டுக்குள்ளே இருந்தாலும் சரிதான், ஏன்பா இங்கே தான் உட்காந்து சேர்ல உட்காந்து பேசியிருந்தாரு, எங்கப்பா காணோம், ஆளை காணோம் அப்படின்னு வீட்டுக்குள்ளே தேடுவாங்க. இப்படிலாம் இப்படிலாம் அமையும் கடகராசிக்காரங்களுக்கு. ஓகேங்களா? இந்த வாரத்தில் உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் வந்து ஆறாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம், பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடம் இந்த இடத்தெல்லாம் சஞ்சாரம் பண்ணுறாருங்க. ஆறாம் இடத்திலிருந்து அவருடைய ஏழாம் பார்வை ராசிக்கு விரயஸ்தானமான பனிரெண்டாம் இடத்துல பதியுது. இந்த வார ஆரம்பத்தில் இந்த வார ஆரம்பத்தில் ரெண்டு நாட்களுக்கு உங்களுடைய செலவுகள் மேலே வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும் நீங்கள். ஓகேங்களா? வீண் விரயம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு நீங்களே காரணமாயிடுவீங்க. அது மட்டும் இல்லை, வெளியில் கடன் வாங்குறதுக்கும் ஏற்பாடெல்லாம் பண்ணி வச்சுருப்பீங்க. இந்த டயத்தில் ஒரு இருபத்தி ஏழாம் தேதி பார்க்கலாம்ப்பா, இருபத்தெட்டாம் தேதி பார்க்கலாம்ப்பா, நீ கேட்குற பணத்தை கொடுக்குறேன் அப்படிலாம் சொல்லுவாங்க. அது கன்ஃபார்மாக கட்டாயமாக கிடைக்கும். ஓகேங்களா? அது மா அது மட்டும் இல்லைங்க, தொழில் சம்பந்தமாக ஒரு தூர தேச பயணத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள், அதுக்கான சூழ்நிலைகள் எல்லாமே அமையும். தொழில் சம்பந்தமாக டெல்லி போகிறது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெங்களூரு, இது மாதிரி வந்து தூர தேச பயணங்கள். அது மட்டும் இல்லை, ஒரு ஃபாரின் போகிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். வெளிநாடுகளுக்கு போய் தொழில் சம்பந்தமாக இந்த விஷயங்கள் எல்லாமே பேசுவீங்க. அதெல்லாமே பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பதாம் தேதி. ஓகேங்களா? இருபத்தி ஒன்பதாம் தேதி அந்த டயத்தில் வந்து தொழில் சம்பந்தமான விஷயத்தை வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் முப்பது, முப்பத்தி ஒன்று மதியம் வரைக்குமே வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா எட்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணுறதுனால அந்த டயத்தில் சந்திராஷ்டமம் வந்துடும். அதனால் கொஞ்சம் கவனமாக நிதானமாக பார்த்துக்கோங்க. அந்த டயத்தில் வந்து பிஸ்னஸ் டீலை கூட வந்து கொஞ்சம் ஓரளவு தள்ளி வைக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம்ப்பா, ஒரு டூ டேஸ் வந்து எனக்கு வேற ஒரு வேலைகள், முக்கியமான வேலைகள் இருக்குது அப்படின்ட்டு நம்ம ப்ரிப்பேர் ஆகிக்கோங்க. ஓகேங்களா? தொழில் சம்மந்தமான விஷயங்கள் வந்து பேச போகிறோம் இல்லைங்களா? பேசி புது ஆர்டர்லாம் வாங்க போவோம். அந்த டயத்தில் நீங்கள் ப்ரிப்பேர் ஆகிக்கோங்க. ஓகேங்களா? எப்படின்னா முப்பது, முப்பத்தொன்னாம் தேதி எல்லாம் வந்து. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்று, ரெண்டு இந்த தேதியில் உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் வந்து பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துல சஞ்சாரம் பண்ண போறாருங்க. இந்த நாட்களை வந்து நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒன்றாம் தேதி, ரெண்டாம் தேதி இந்த நாட்களில் முக்கியமான சில விஷயங்கள் பேசுறது, முக்கியமான முடிவுகள் எடுக்கிறது, இதெல்லாம் ரொம்ப தெளிவாக ரொம்ப அழகாக எடுத்துருவீங்க.
உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி இருக்கக்கூடிய குரு பகவான் ஒன்று குரு பகவான் வந்து லாபஸ்தானமான பதினோராம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. பதினோராம் இடத்திலிருந்து அவருடைய ஐந்தாம் பார்வை வந்து உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல பதியுது. முயற்சிகள்ல இருந்த தடைகள் எல்லாமே விலகும். முயற்சிகள்ல இருந்த தடைகள் எல்லாமே விலகுங்க. உங்களுடைய முயற்சிகள் வெற்றிகளை கொடுக்கும். நான் சொன்ன அந்த ரெண்டு நாட்களை மட்டும் விட்டுருங்க, மற்ற நாட்களை யூஸ் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப சிறப்பு, ரொம்ப ரொம்ப சிறப்பான நாட்கள். இதில் பார்த்தீங்கன்னா திருமணம் தொடர்பான விஷயங்களில் கூட தாராளமாக ஈடுபடலாம். லாபஸ்தானமான பதினோராம் இடத்திலிருந்து குரு பகவானுடைய ஏழாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல பதியுது. இது மிக மிக சிறப்பு. குழந்தைகளுடைய கல்வி நல்லபடியாக இந்த வருஷத்தில் அமையும். நீங்கள் எதிர்பார்த்த ஸ்கூல்ல குழந்தைக்கு சீட்டு கிடைக்கும். ஓகேங்களா? குழந்தைகள் வந்து மிக திறமையாக எல்லா வேலைகளும் எல்லாமே பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லை, உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை ராசிக்கு ஏழாம் இடத்துல பதியுது. திருமணம் தொடர்பான விஷயங்களை இந்த டயத்தில் தாராளமாக கடகராசிக்காரங்க பண்ணீங்க அப்படின்னா ஊர் கூடி வாழ்த்தி ரொம்ப அற்புதமாக மன நிறைவோடு அந்த அந்த திருமணம் நடக்கிறதுக்கான சூழ்நிலைகள் எல்லாமே அமையும். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் வந்து லாபஸ்தானமான பதினோராம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. உங்களுடைய ராசிக்கு நான்காம் அதிபதி யார் அப்படின்னா சுக்கிர பகவான். அது மட்டும் இல்லைங்க, அவர் தான் லாபஸ்தானத்திற்கும் அதிபதியாக சுக்க இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் தான். அவரே அவரே பார்த்தீங்கன்னா லாபஸ்தானமான பதினோராம் இடத்துல ஆட்சி பலத்தோட சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இது மிக மிக சிறப்பு. உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் அதிபதி யார் அப்படின்னா புதன் பகவான். அவர் தான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் அதிபதியும் அவர் தான். அப்போ சூரியன், குரு, சுக்கிரன், புதன் இந்த நான்கு கிரகங்களும் லாபஸ்தானமான பதினோராம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. உங்க குடும்பத்தில் இருக்கிற பெரியவங்க கிட்ட நீங்க இந்த டயத்துல ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. எந்த ஒரு வேலை வேலை செய்ய போனாலும் சரிதான், முக்கியமான முடிவுகள், கம்பெனி சம்பந்தமான முக்கியமான முடிவுகள், ஒரு பெரிய ஹோட்டல்லாம் வச்சிருப்பீங்க, இந்த ஹோட்டலை வந்து விரிவுபடுத்தலாம், இல்லை அப்படின்னா இன்னொரு இன்னொரு ஹோட்டல் வந்து விலைக்கு வருது, அதையும் நம்ம வாங்கலாம் அப்படின்னு அந்த டீல்லாம் பேச போறீங்க இல்லையா? அந்த டயத்தில் உங்கள் வீட்டில் இருக்கிற பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போங்க. நீங்கள் போகிற வேலை நீங்கள் நினைச்ச மாதிரியே ரொம்ப அற்புதமாக சக்ஸஸ் ஆகிடும். இதுதான் இதில் இருக்கிற சூட்சுமமே, இதுதான். ஓகேங்களா? குரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூரியன், சுக்கிரன், புதன் இவங்கெல்லாம் சஞ்சாரம் பண்றாங்க. உங்களுடைய தாய்மாமன் மூலமா நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்குங்க. கடகராசிக்காரங்களுக்கு தாய்மாமன் மூலமா நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே அமையும். தாய்மாமன் மூலமா லாபங்கள் உங்களுக்கு உங்களுடைய வீடுகளுக்கு தேடி வரும். ஒரு வேலை கேட்டிருப்பீங்க ரொம்ப நாளுக்கு முன்னாடி, மாமா எனக்கு வந்து எனக்கு ஒரு வேலை கரெக்டாக அமைய மாட்டேங்குது மாமா, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு அப்படியே சொல்லியிருப்பீங்க. இந்த டயத்தில் கரெக்டாக உங்களுடைய தாய்மாமன் கிட்டேருந்து வந்து ஒரு ஃபோன் வரும். இந்த கம்பெனிக்கு நீ போ, நீ போனீங்கன்னா கரெக்டாக வந்து அந்த வேலை நீ எதிர்பார்த்த வேலை வந்து கரெக்டாக கிடைக்கும் அப்படி சொல்லி அவர் கைட் பண்ணுவார். அந்த வேலை கன்ஃபார்மாக கிடைக்கும். அரசாங்க வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளுமே இருக்குது கடகராசிக்காரங்களுக்கு.
ஏன்னா சூரிய பகவான் லாபஸ்தானமான பதினோராம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அரசாங்க வேலையில் வேலையில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உயர் பதவிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே அமையும். உங்களுடைய ராசிக்கு நான்காம் அதிபதி சுக்கிரன், லாபாதிபதி சுக்கிரன். ஆடை ஆபரண சேர்க்கைகள் இந்த டயத்தில் கடகராசிக்காரங்களுக்கு வந்து சேரும். ஆடை ஆபரணங்கள் வாங்குறதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் பண்ணுவீங்க. உங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு அவங்களுடைய மனசுக்கு பிடிச்ச மாதிரி எல்லா விஷயத்தையும் எல்லாமே பண்ணுவீங்க. இதுவரைக்கும் மிதுன ராசிக்கான வார ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் சந்திப்போம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.